காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் பேரூராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள சுடுகாடு முறையான பராமரிப்பு இல்லாமல் சுடுகாட்டு மயானத்தில் புதர்மண்டி கிடப்பதால் சடலங்களை கொண்டு செல்வதில் சிரமம் ஏற்பட்டு வருகிறது. பேரூராட்சி செலவின நிதியின் கீழ் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இயக்கம் பராமரிப்பு இடைவெளி நிரப்பும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் அரசு பணம் செலவிடப்பட்டு சுடுகாட்டு சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் அவல நிலையில் காணப்படும் சுடுகாட்டினை காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் பார்வையிட பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உத்தரமேரூர் பேரூராட்சியில் சுமார் எண்பதாயிரத்திற்கு மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் இறந்தவர்களின் சடலங்களை அடக்கம் செய்ய சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தலா மூன்று சுடுகாட்டு மயானங்கள் அமைந்துள்ளன. இவற்றை உத்தரமேரூர் பேரூராட்சி நிர்வாகம் பராமரித்து வருகிறது. இவற்றில் உத்தரமேரூர் கிராமத்தின் பிரதான மயானம் நல்லூர் கிராமம் செல்லும் பாதையில் சுமார் பத்து ஏக்கருக்கும் மேற்பட்ட பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த மயானத்தை சுற்றிலும் மதில் சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் எரிமேடை ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. மயானத்தின் இரு பக்க கதவுகளும் எப்போதும் திறந்தே கிடக்கின்றன. இதன் காரணமாக கழிவுநீர் லாரிகள் மயானத்தின் உட்பகுதிக்கு வந்து கழிவுநீரை கொட்டிவிட்டு செல்கின்றன. மேலும் மயானத்தின் உள்ளே சீமை கருவேல மரங்கள், செடி கொடிகள் என புதர்மண்டி காணப்படுவதால் பாம்புகள் உள்ளிட்ட விஷ ஜந்துக்களின் புகழ் இடமாக காட்சியளிக்கிறது. இதனால் சடலங்களை எடுத்து செல்வதில் சிரமம் ஏற்பட்டு வருவதாக பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இப்பகுதியில் யாரேனும் மரணிக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு முறையும் கூலியாட்களை வைத்து மயானத்தை சுத்தம் செய்த பிறகே சடலங்களை கொண்டு செல்ல முடிகிறது. இங்கு இரவு பகல் பாராது இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிமகன்கள் தஞ்சமடைந்து மது அருந்தி வருகின்றனர். மேலும் மயானத்தில் சட்டவிரோத செயல்களும் அரங்கேறி வருவதாக சுற்று வட்டாரத்தில் வசிக்கும் மக்கள் மத்தியில் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. ஆகவே உத்தரமேரூர் பேரூராட்சி நிர்வாகம் நல்லூர் செல்லும் வழியில் உள்ள சுடுகாட்டு மயானத்தை பாதுகாக்கும் வகையில் முட்புதர்களை அகற்றி நிழல் தரும் மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்க வேண்டும். மேலும் மயான பூமிக்கு பாதுகாவலரை நியமித்து மயானத்தின் இரண்டு கதவுகளையும் பூட்டி பாதுகாக்க வேண்டும். அது மட்டுமின்றி சடலங்களை எரிக்கவோ அல்லது புதைக்கவோ வருபவர்கள் முன்கூட்டியே பேரூராட்சி நிர்வாகத்தில் அனுமதி பெற்ற பிறகே வர வேண்டும் என்று கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், இங்குள்ள மயானத்தை யாரும் கண்டுகொள்வதில்லை. இதனால் காடு போல் செடி கொடிகள் வளர்ந்து யாரும் நடமாட முடியாதபடி உள்ளது. இவ்வாறு இருப்பதால் குடிகாரர்கள் தங்களது புகலிடமாக பயன்படுத்தி வருகின்றனர். இங்கு முட்புதர்கள் அதிக அளவில் வளர்ந்துள்ளதால் சடலங்களை இழுத்து வருவதில் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர்.
எனவே மயானத்தை உடனே சீரமைத்து கொடுக்க அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்றனர். இப்பகுதியில் மரணித்தவர்களை அடக்கம் செய்திட ஒவ்வொரு முறையும் கூலியாட்கள் வைத்து மயானத்தை சுத்தம் செய்த பிறகே சடலங்களை உள்ளே கொண்டு செல்ல முடிவதாக உத்திரமேரூர் பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே உத்திரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சி நிர்வாகத்தினர் விழிப்புடன் செயல்பட கோரிக்கை எழுந்துள்ளது.